மாண்புமிகு அவைத் தலைவருக்கு வணக்கம் என்னை தேர்ந்தெடுத்த சிதம்பரம் தொகுதி வாக்காள பொதுமக்களுக்கும் தேங்க்யூ மேம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இரண்டு இடங்களில் சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் ஆகிய இரண்டு இடங்களில் வெற்றியை தந்து ஒரு மாநில கட்சியாக அங்கீகரித்திருக்கிற இரு தொகுதி வாக்காளர் பொதுமக்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணிக்கு நாற்பதுக்கு நாற்பது நூற்றுக்கு நூறு வெற்றியை தந்த தமிழ்நாட்டு வாக்காள பொதுமக்களுக்கும் அகில இந்திய அளவில் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கென எதிர்கட்சிகளுக்கு இரநூத்தி முப்பத்தி நான்கு இடங்களை அளித்து ஒரு மகத்தான தீர்ப்பை வழங்கிய இந்திய வாக்காள பொதுமக்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன் குடியரசுத் தலைவரின் உரை மீதான நன்றி தெரிவிக்கும் தீமா தீர்மானம் இருநூத்தி நாற்பது இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றிருக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்கு தனி மெஜாரிட்டி கிடைத்திருக்கிறது என்ற தவறான தகவலை பேசியிருக்கிறார் நம்முடைய குடியரசுத் தலைவர் அதுவே ஆளும் கட்சி அவருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறது ஆனால் எதிர்க்கட்சிகள் மக்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான பிற்போக்கு சக்திகளை எதிர்க்க வேண்டும் வீழ்த்த வேண்டும் என்பதுதான் இந்தியா கூட்டணியின் ஒரே நிலைப்பாடாக இருந்தது திரு ராகுல் காந்தி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் அனைவரும் ஒருமித்த குரலில் நாட்டு மக்களுக்கு விடுத்த ஒரே வேண்டுகோள் இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு பெரும் ஆபத்து சூழ்ந்திருக்கிறது பாரதிய ஜனதாவின் தலைமையிலான கூட்டணி கட்சிகள் ஜனநாயகத்தை அழிக்க துடிக்கிறார்கள் அரசமைப்பு சட்டத்தை சிதைக்க துடிக்கிறார்கள் நீங்கள் எங்களை ஆட்சி அமர்த்த வேண்டும் என்பதை விட இந்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க முன்வாருங்கள் என்றுதான் வேண்டுகோள் விடுத்தோம் இந்தியா கூட்டணி தலைவர்கள் விடுத்த வேண்டுகோளை ஏற்று இந்திய வாக்காளர் பொதுமக்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் வெற்றியை தந்து ஒரு வலுவான எதிர்க்கட்சி அணியாக இன்றைக்கு இந்த அவையிலே அமர வைத்திருக்கிறார்கள் இது ஆளும் கட்சிக்கு மக்கள் தந்திருக்கிற படிப்பினை பாடம் புகட்டியிருக்கிறார்கள் பல்லில்லாத பாம்பை போல கொம்பில்லாத மாட்டை போல இன்றைக்கு வலுவில்லாத பாஜகவாக இந்த அவையிலே அமர்ந்திருக்கிறது இந்த பாடத்தை புகட்டிய வாக்காள பொதுமக்களுக்கு நான் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் நீட் தொடர்பாக இங்கே பலரும் பேசியிருக்கிறார்கள் அதில் ஏராளமான முறைகேடுகள் நடந்து வருகின்றன டெஸ்டிங் ஏஜென்சி அந்த அமைப்பை முதலில் கலைக்க வேண்டும் அது பொறுப்பேற்ற பிறகு ஏற்பட்டிருக்கிற முறைகேடுகள் இன்றைக்கு வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றன அந்த அமைப்பை கலைப்பதோடு நீட் தேர்வையே முழுமையாக தேசிய அளவில் நீக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன் தமிழ்நாடு அரசின் நீட் தேர்வை முழுமையாக விளக்க வேண்டும் என்று ஒரு முறைக்கு இரண்டு முறை தீர்மானம் நிறைவேற்றி குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது இதுவரையில் அது பொருட்படுத்தப்படவில்லை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு நிறைவேற்றிய தீர்மானத்தை அவமதிக்கிற ஒரு செயலாகத்தான் இந்த செயலை நான் சுட்டிக்காட்ட கண்டிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் நீட் தேர்வை முழுமையாக இந்திய அளவில் நீக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன் அரசமைப்பு சட்டத்தில் ஆர்டிகிள் நாற்பத்தி ஏழு உறுப்பு எண் நாற்பத்தி ஏழு டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் மிக முக்கியமான ஒரு வழிகாட்டுதலை தருகிறது இந்திய அளவிலே இந்திய ஒன்றிய அரசு போதைப் பொருள்களையும் சாராயத்தையும் முழுமையாக நீக்குவதற்கு விளக்குவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வழிகாட்டியிருக்கிறது அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலே ஒரு அமை ஒரு கமிட்டி உருவாக்கப்பட்டது மதுவிலக்கு விசாரணை குழு அது அளித்த அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டிலேயே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று பரிந்துரைத்தது ஆனால் இந்திய ஒன்றிய அரசு இதுவரையில் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை அதே யூனிஃபார்ம் சிவில் கோட் வேண்டும் என்று சொல்லுகிற அந்த பாய் அந்த ஆர்டிக்கல் எடுத்துக்கொள்ளப்பட்டு சிவில் கோடு உருவாக்குவதற்கான முயற்சியிலே இந்த அரசு ஈடுபடுகிறது ஆனால் நாற்பத்தி ஏழை பொருட்படுத்தவில்லை நான் இந்திய அளவிலே இன்றைக்கு இளம் தலைமுறை பாழாகி வருவதை எண்ணி வேதனைப்படுகிறேன் இந்த அரசுக்கு அந்த வேதனை இருக்கிறதா என்பதை நான் கேள்வி எழுப்ப விரும்புகிறேன் இளம் தலைமுறையினர் ஹியூமன் ரிசோர்ஸ் மனித வளம் கடுமையாக பாதிக்கப்படுகிறது போதைப் பொருள்கள் இந்தியா முழுவதும் இங்கும் அங்கும் என்று அங்கொன்றும் இங்கொன்றுமாக இல்லை ஒரு குறிப்பிட்ட மாநிலங்களில் மட்டும் இல்லை இந்தியா மாநிலங்கள் அனைத்திலும் போதைப் பொருள்கள் மிக தாராளமாக புழக்கத்தில் இருக்கின்றன கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது நான்கு மாநிலங்களைத் தவிர எல்லா மாநிலங்களிலும் அரசு மதுபானங்களை விற்பனை செய்கிறது இது நாட்டுக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகம் இளம் தலைமுறைக்கு செய்கிற துரோகம் மனித வளத்தை சிதைக்கிற ஒரு நடவடிக்கை எனவே தேசிய மதுவிலக்கு கொள்கையை ஒரு கொள்கையாக இந்த அரசு கொண்டு வர வேண்டும் இந்தியா முழுவதும் மது விளக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் போதை புழக்கத்தை தடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறே நன்றி வணக்கம் வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி மிஸ்டர் அன்புமணி உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாம அந்த வார்த்தையை இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும் எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும் எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும் பத்து புள்ளி அஞ்சு கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்ட வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்ல வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொன்னோம் திமுக பார்த்து சொல்லாம வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு